Hi, hello, welcome. நான் இலக்கியா, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Tamizhian pulse. Okay, so இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க டாபிக் தான் ஸோ leviathan. So அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் கேட்டிருப்பீங்க இந்த பேரை. என்னடா leviathan அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ leviathan அப்படிங்கிறது வந்து ஒரு மிருகம். ஸோ அது வந்து கடல்ல இருந்து எழும்பி வரப்போவதாகவும், ஸோ அது வந்து நம்ம ஊரவே அழிக்க போறதாகவும் நிறையா வதந்திகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ இந்த leviathan அப்படிங்கிறது எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பேர் வந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் உள்ள போய் பார்த்துருவோம். ஸோ இது வந்து ஒரு பைபிள் ஸ்டோரியில, அதாவது பைபிள்ல இருக்கிற ஒரு கேரக்டரா வந்து சொல்றாங்க. ஸோ பைபிள்ல வந்து இந்த மாதிரி ஆஹ் இருக்கு இந்த பேரு அப்படின்னு சொல்லிட்டு. பைபிள்ல என்னன்னு இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, அதுக்கு முன்னாடி leviathan அப்படிங்கிறது ஒரு எப்படி இருக்கிற ஒரு மிருகம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அது எப்படி இருக்கிற மிருகம் அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ அது எப்படி, அதாவது அதோடைய ஆஹ் உடல் அமைப்பு எப்படி அப்படிங்கிறத வந்து ஆஹ் இன்னும் வந்து அது யாராலையும் கிரகிக்க முடியல. ஸோ அதை பாம்பு அப்படின்னு சொல்றாங்க, குரொக்கடைல் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் திமிங்கலம் அப்படின்னு சொல்றாங்க. பைபிள்ல அது மூணு விதமாவும் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட உடம்பு அதோட உடம்பு வந்து செம ஸ்ட்ராங்கான ஒரு உடம்பா. அந்த அதுக்கப்புறம் இல்லாம அதோட ஸ்கின் இருக்கு பாத்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணவே முடியாதாம். அந்த அளவுக்கு திக் ஸ்கின்னா அதை கட் பண்ண முடியாதாம். அது கேடகம் மாதிரி ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு ஆஹ் ஒரு அனிமலாம். ஸோ அது மட்டும் இல்லாம அது வாயை திறந்து அது பற்களை பார்த்தாலே நம்ம பயந்துருவோம். அதாவது இதெல்லாமே பைபிள்ல வந்து லிவியத்தானை பத்தி சொல்லியிருக்கிற ஒரு விஷயங்கள். அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதோட பின்னாடி, அதாவது ஆஹ் பின்னாடி வந்து அந்த குரொக்கடைலுக்கு மேல மேல இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த அது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு ஷீல்டு மாதிரி, லைக் ரோஸ் ஆஃப் ஷீல்டு, ஒரு ஷீல்டை வந்து லைனா ரோவா நிக்க வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அதுக்கு பின்னாடி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குமா. அது மட்டும் இல்லாம அந்த ஷீல்டா அப்படின்னு சொன்னேன் தெரியுமா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கல் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமா. அதோட ஒரு காத்து போகாத அளவுக்கு அவ்வளோ அந்த ஆஹ் நேரா அந்த அளவுக்கு ஆஹ் கிட்ட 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 அப்படின்னு இருக்குமா. ஸோ அதை வந்து பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதோடைய கண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்தமிக்கிற சூரியனோட அந்த கலர் இருக்கு தெரியுமா, ஸோ அந்த மாதிரி அதோட கண்ணு இருக்கும் அப்படின்னும். அண்ட் அதோடைய மூக்குல வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கும், மூக்குல இருந்து புகை வரும், வாயிலிருந்து நெருப்பு வரும்.
அண்ட் ஒரு அதாவது அது மூக்குல இருந்தே அது வந்து புகை புகை மூட்டமா தான் இருக்கும் அது இருக்கிற இடமே. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப புகை மூட்டமா இருக்கிற ஒரு அனிமல் தான் அது. அண்ட் இன்னும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கழுத்து கழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா செம்ம ஸ்ட்ராங்கா இருக்குமா. அது உடம்புல வீக்கான பிளேஸ் ஒன்றதே கிடையாதாம். அது உடம்பு வந்து என்னைக்குமே வீக்காவே இருக்காதான், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அனிமல் அப்படின்னும். அண்ட் அதுக்கு பயமும் கிடையாதான், அது இருதயம் ரொம்ப கல்லான இருதயம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அது ரொம்ப பிரேவான ஒரு அனிமல். அது அது அதை அதாவது பிரேவான ஒரு பர்சனே அது முன்னாடி போய் நின்னா பயந்துருவாங்க, அந்த அளவுக்கு ஒரு பெரிய மிருகம் அப்படின்னும். அண்ட் அதுக்கு இரக்கமே கிடையாது, இரக்கமே இல்லாத ஒரு அனிமல் அப்படின்னும் அதை சொல்றாங்க. அண்ட் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வாட். நீங்க எந்த எந்த ஸ்வாட், கத்தி, கேடகம், எதை நீங்க எடுத்துட்டு மிசைல்ஸ் எதை நீங்க எடுத்துட்டு போனாலும் அதால அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஃபுல் லாஸ் தான். நீங்க அதை என்ன பண்ணாலுமே லாஸ் தான். ஸோ எந்த பயனுமே கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோடைய வயிறு பகுதி வந்து அதாவது உடஞ்சி போன ஆஹ் பாட் இருக்குல்ல, ஸோ அதோட ஷார்ப்னஸ் இருக்கு தெரியுமா, அந்த அந்த மாதிரி தான் அதோட வயிறு இருக்கும் அப்படின்னும். அண்ட் அது கடல்ல வந்து மிதந்து போகுதுல, அதாவது நீந்தி போகும்போது அந்த கடல்ல நீந்தி போகிறப்ப அதோடைய ஆஹ் அதோடைய உடம்பு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஷைனிங்கா இருக்குமா. ஸோ நம்ம கடல்ல இருந்து மேல இருந்து அந்த கடலை பாக்குறோம்னா ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒயிட் ஹேர், ஒரு ஒயிட் ஹேர், கடலுக்கு ஒரு ஒயிட் ஹேர் இருக்கிற மாதிரி அவ்வளோ சில்வரியா அந்த கலரும் அண்ட் அந்த வேவ்ஸ் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒயிட் ஹேர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அது கடல்ல கலக்கி, அதாவது அது போகும்போது அப்படி கடலே கலக்கிட்டு போகுமா, லைக் ஒரு பாயில் வாட்டர், வாட்டர் வந்து பாயில் ஆகுற மாதிரி அது கீழே போகும்போது அப்படி தெரியும் அப்படின்னும் அந்த அனிமலை பத்தி சொல்றாங்க. ஓகே, இப்போ இது வந்து இதுக்கு பயப்படுற ஒரு குணமே கிடையாது அப்படின்னு சொன்னேன். ஸோ இது வந்து அகந்த பிடிச்ச மிருகங்களுக்கும் ஆஹ் பெரிய ராட்சச மிரு மிருகங்களுக்கும் இது ராஜாவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து ஆஹ் இருக்கு. நீங்க வந்து பைபிள்ல போயிட்டு ஜோப் அப்படிங்கிற அந்த புக்ல பாத்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கும். ஓகே, இப்போ ஆஹ் இது வந்து இருக்கு. பட் ஆனா எதுக்கு இதை வந்து பைபிள்ல போட்டிருக்காங்க, இது என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப சிம்பிளான, அதாவது இதுக்கு வந்து நம்ம ஒரு பைபிளோட ஹிஸ்டரியை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பைபிளோட ஹிஸ்டரி என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ காட் வந்து, அதாவது இது கிறிஸ்டியானிட்டியோட நம்பிக்கை, ஆஹ் அதாவது காட் வந்து உலகத்தை படைச்சாரு. உலகத்தை படைச்ச அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து பாவம் பெருகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து, அதாவது ஒரு பாவம் பண்ணி தப்பு பண்ணிட்டாங்கன்னா தண்டனை அனுபவிக்கணும், ரைட்? சோ அப்ப இந்த தண்டனை வந்து ஒருத்தர் ஏத்துக்கணும். அது யாரு அப்படின்னு பார்க்கும்போது அப்ப காடே வந்து நான், அதாவது இந்த உலகத்துல வந்து ஆஹ் நல்லவங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா யாருமே கிடையாது. நீங்களும் நானும் யாரா இருந்தாலுமே இந்த உலகத்துல நல்லவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. சோ அப்படின்னும் போது அப்ப காடே என்ன பண்ணாரு, நானே வந்து இறங்கி வந்து ஆஹ் நல்லவங்க ரத்தத்தினாலதான் ஆஹ் பாவம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிமித்தமா அவரு இறங்கி வந்து ஆஹ் இந்த வந்து அவருடைய ஜீவனையே கொடுத்தாரு. அதான் ஜீசஸ் கிரைஸ்ட், ஈஸ்டர் அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ கிராஸ், ஸோ அதெல்லாமே அந்த இதுல வந்துரும். நெக்ஸ்ட் அப்படி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஆஹ் அவர் வந்து ஆஹ் குரூசிஃபை ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா அவர் உயிரோடு கூட எழுந்தாரு அப்படின்னு சொல்லி ஈஸ்டர்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க கிறிஸ்டியன்ஸ், நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ட் நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸோட நம்பிக்கைப்படி ஆஹ் இந்த அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து போன உயிர் தெழுந்தவர் மேல போயிட்டாரு, திரும்பியும் ஒரு வாட்டி வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவரை வணங்குனவங்க, சோ இதை நான் சொன்னேன் தெரியுமா, அவர் வந்து பாவத்தை ஏத்து சிலுவையில மரித்தாரு அப்படின்னு நம்பினவங்க எல்லாருமே அவர் கூட போயிடுவாங்க. அண்ட் திரும்பியும் வந்து ஒரு மூன்றரை வருஷம் ஆஹ் கஷ்ட காலம் இருக்கும். ஆஹ் திரும்பியும் ஒரு மூன்றரை வருஷம் மகா கஷ்ட காலமா இருக்கும் அப்படின்னும், அதுக்கப்புறமா திரும்பியும் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஆஹ் எல்லாருக்கும் வந்து ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் போகும். ஓகே, இந்த டைம்ல தான் ஜீசஸ் கிரைஸ்ட் வருவாரு அப்படிங்கிற டைம்ல தான் இந்த leviathan வந்து மேல வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. ஓகே, இப்போ இந்த ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து வருவாரு அப்படிங்கிற அந்த டைம்ல தான் இது வரும் அப்படின்றது வந்து பைபிள்ல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வேற மீனிங்ல இருக்கு. லைக் இந்த மாதிரி நான் சொன்னேன் தெரியுமா, இந்த மாதிரி ஆஹ் இவ்வளவு மோசமான ஒரு குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கிற ஒரு அனிமல் அப்படிங்கும் போது அதை வந்து டெவில் கூட வந்து அவங்க ஆஹ் பண்றாங்க. லைக் டெவில் கூட வந்து அதை கம்பேர் பண்றாங்க. ஸோ டெவில் வந்து இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் வரும், ஸோ அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத அவங்க மீன் பண்றாங்களே தவிர அந்த மாதிரி ஒரு அனிமல் கடலுக்குள்ள இருந்து வராது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நீங்க எந்த விஷயத்துக்கும் பயப்படவே வேண்டாம். ஸோ இந்த மாதிரிலாம் அனிமல் எதுவுமே வராது. அண்ட் அப்போ நம்ம பார்த்தது என்ன, நீங்க எல்லாருமே இந்த வீடியோ ஒண்ணு பார்த்திருப்பீங்க, லைக் அது கடலுக்குள்ள இருந்து அப்படியே ஏஞ்சி பாக்குற மாதிரிலாம் ஒரு வீடியோ அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஸ்காட்டியா பிளேட். ஸோ அது வேற ஒண்ணுமே இல்லை, அது ஒரு நிலப்பரப்பு. ஸோ அதை தான் நம்ம வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு அது வந்து ஒருவேளை அது லீவியத்தானா இருக்குமோ அப்படின்னு, அது வந்து ஒரு காலத்துல வாழ்ந்திருக்கலாம், மேபி அது டைனோசர் காலத்துல இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து மேபி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே தவிர அது திரும்பியும் வர்றதோ இல்ல அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காது. ஸோ நீங்க பயப்படவே வேண்டாம், leviathan திரும்பி வராது. ஸோ நம்ம வந்து தைரியமா இதுக்கு மேல இருக்கலாம். ஸோ நம்ம வந்து என்னைக்குமே வந்து ஆஹ் இந்த leviathan கதையை வந்து இதோட கொஞ்சம் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப வதந்திகள் போய்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு இன்னோட ஒரு முடிவு கிடைச்சிரும் அப்படின்னு நம்புறோம். ஓகே, இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸை பத்தி தெரிஞ்சுக்க Tamizhian pulse YouTube channel subscribe பண்ணிடுங்க. அண்ட் அடுத்த வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Ilakkiya, signing off. Thank you.